அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டில இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 17ஆம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியும் லக்னாதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல உச்சமடைஞ்ச செவ்வாய் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசி அதிபதி சுகஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் பாவகத்துக்கு சஞ்சாரம் செய்ய போறார். இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. என்னன்னா உங்க கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியான அந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவானுடைய வீட்டுல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செய்ய போறார். இன்னொன்னு, லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கிறது சிறப்பு. இதனால நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் எதிலும் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். உங்க எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாத துவக்கத்திலேயே சந்திர பகவான் 10க்குரியவன், தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சந்திர பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தொழிலை பற்றிய சிந்தனைகள், வேலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதியும் காரணத்தினால பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தொடர்பு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கு. கடவுளுடைய அனுகிரகம் சிறப்பா இருக்கும். நீங்க கணவனா இருந்தா மனைவியை பற்றியும், மனைவியா இருந்தா கணவனை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அவங்களுடைய தொழில் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். தொழிலை எப்படி விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சுகஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். குழந்தைகளை பற்றிய எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவானும் உச்ச பலத்தோட வலிமையா சுகஸ்தானத்துல இருக்கார். உங்க ராசி அதிபதியோடு சேர்க்கை பெற்றிருக்கார். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தன வருமானம் பெருகும். ஏன்னா தனாதிபதி செவ்வாய், சுக்கிரன் கையிருப்புக்கு காரகன். பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒன்றிணைந்து தொழில் செஞ்சு அதுல லாபம் ஏற்றத்தை காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க பேச்சின் மூலமா உங்களுக்கு லாபம் கூடும். இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இந்த மாதத்துல உங்க பேச்சை கேட்பாங்க. நீங்க சொல்றது சரிதான் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் மற்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தோன்றும். உங்களுடைய வாக்கால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் இந்த மாதத்துல. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால பண வரவுங்கிறது திருப்திகரமா இருக்கும். இதுவரைக்கும் இருந்த தெளிவில்லாத தன்மைகள் இனி வரும் காலகட்டத்துல தெளிவா இருக்கும். இதை செஞ்சா நல்லது, இதை செஞ்சா நமக்கு ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தைரிய வீரியத்தோட எதையும் சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குறிப்பா கலை சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்க, இசை சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்க, மியூசிக் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதனால புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். நீங்க செய்யும் எந்த விஷயமா இருந்தாலும் மக்கள் தொடர்புகள் மூலமா நீங்க புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். சுகஸ்தானாதிபதியான சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினாலையும் அந்த பூமி காரகனான செவ்வாய் பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்திலையும் வீட்டுக்கு காரகனான சுக்கிரனும் இணைந்திருக்கும் இந்த காலகட்டத்துல நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலத்துல இருந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், நிலம் வாங்கணும், விவசாய பூமி மனை வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். உங்க கனவை நிறைவேற்றக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். சுக்கிரன் அங்க இருக்கிறதுனால சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வீடு கட்டுறதுக்குண்டான அமைப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் யோகத்தையும் உண்டாக்கும். அல்லது ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். சுகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரன்கிறவர் வண்டி வாகனத்துக்கு காரகன்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். ஆசைப்பட்ட மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். அல்லது ஒரு சிலர் பழைய வாகனங்களை வித்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சனி பகவான் வலிமையா இருக்கும் காரணத்தினால, அதே மாதிரி லாபாதிபதியோட சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பாகப்பிரிவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சொத்து பிரிவினை, சொத்து பிரச்சனைகள் இருந்தது, இல்ல தந்தையோட சில கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இந்த மாதத்துல பெரியோர்களுடைய துணையோட பேச்சுவார்த்தை மூலமா சரி செய்யக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தீர்ந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூரியன் 11ஆம் இடமான லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா அந்த லாபஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ நல்ல செய்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். லாபஸ்தானம் மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ ஐந்தாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை சூரியன் பார்க்கும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்கள் மூலமா குடும்பத்துல நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனமகிழ்ச்சி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான அந்த ஐந்தாம் பாவகம் பலமா இருக்கும் காரணத்தினால நிறைய பேர் உயர் பதவிக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த தொடர்புல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும். நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பை, முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல ராகு பகவான் இருக்கிறது சிறப்பு. பொதுவா ராகு கேது 6, 12ல இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிரி தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளை இனம் கண்டறிந்து அவங்களை வீழ்த்தி வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கடன் இருந்தா கடனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை உண்டாக்கும். எதிரிகளுடைய தொல்லைகளை தீர்த்து ஒரு சிலர் எதிரிகளே நண்பர்களா மாறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல குரு பகவான் அமர்ந்து உங்க ராசியையும் லாபஸ்தானத்தையும் அதே மாதிரி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தையும் பார்க்கிறார். அப்போ திருமணத்துக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி திருமண பாக்கியம் கைகூடி வரும். திருமணம் சார்ந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும். திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் கொடுக்கும். பாக்கியாதிபதியான அந்த புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல பாக்கியம் கிடைக்கும். தாய்மாமன் மூலமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும். உங்க புத்திசாலித்தனத்தினால, புத்தி கூர்மையினால, உங்களுடைய அறிவு கூர்மையின் மூலமா உங்களுக்கு நிறைய நல்லது இந்த காலகட்டத்துல நடக்கும். உங்க பேச்சை மத்தவங்க கேட்பாங்க. கடவுளுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும்.
சமுதாய பணியாற்றக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உண்டு. சமூக பணி செய்கிறவங்களுக்கு அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர் யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும். சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நீதித்துறை சார்ந்தவர்களுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லது முன்னேற்றம் நடக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஒரு சிலர் வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைத்து அது மூலமா சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், உங்க அந்தஸ்து உயரக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்கு இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி லாபாதிபதி லாபஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தொட்டது துலங்கும். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் தடங்களா இருந்ததோ அந்த தடங்கல்களெல்லாம் அகன்று எதிலும் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு உந்துதல் இந்த காலகட்டத்துல அதிகம் இருக்கும். ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சிலர் வெளிநாட்டு வேலைக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாகும். தகவல் தொடர்பு துறை, state to state, district to district மாறி வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே கொடுக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாதமாகவும் நினைத்த காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் மகாலட்சுமி சென்று வழிபாடு செய்யும் போதும் பெண் தெய்வ வழிபாடு செய்யும் போதும் உங்க மனசுல இருந்த குறைகள் தீரும், நினைத்த காரியங்கள் ஈடேறும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.